ஐயா வாங்க. இன்று பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய உயர் திருவாளர்கள் நம்முடைய அன்பு ஐயாக்கள் V M T, அதாவது V M T foundation நிறுவனர் சார்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா திரு அருண் சேகரன் அருண் சேகரன் ஐயா மூலமாக முன்னூத்தி ஒன்னாவது ஊர், அதாவது வந்து இருநூத்தி எழுபத்தி எட்டாவது நாள் உணவு வழங்கும் நிகழ்வு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் அவங்க வந்து நான் V M T அமைப்பு மூலமா வந்து அந்த உறுப்பினர்கள் மூலியமா பிள்ளைகளுக்கு உணவு எங்கெல்லாம் இல்லாம இருக்கிறாங்களோ டெய்லி ஒரு இடத்துல ஒரு வேளை உணவு அவங்க கொடுக்கணும்னு சொல்லி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி எட்டாவது நாளாக அவருடைய சமூக சேவையை நம்முடைய அன்பு குழுக்கள் மூலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். விசேஷமாய் V M T foundation நிறுவனர் மற்றும் அதனுடைய உறுப்பினர்கள், அவருடைய குடும்பங்கள், அவர்கள் செய்து வருகிற தொழில் பணி எல்லாவற்றுக்காகவும் இறைவன் முதலாவது இவர்களுக்கு நீடிய பரிபூரண தீர்க்க ஆயுசு நாட்களை கொடுக்க, எல்லா செல்வங்களையும் எல்லா இன்பங்களையும் பெற்றவர்கள் நோய் நொடில்லா வாழ்வோடு வாழ்வாங்கு பல்லாண்டு காலம் நீடூடி வாழ, இவர்களுடைய குலதெய்வத்தினுடைய அன்பு பரிபூரணமாய் கிடைக்க, எல்லா வல்ல இறைவனுடைய அனுக்கிரகத்தால் இவர்கள் செய்து வருகிற தொழில் அல்லது பணி எல்லாவற்றிலும் அவர்களுடைய குடும்பங்களுக்கு தேவையான நன்மைகளை, அவர்களுடைய குடும்பங்களுக்கு தேவையான ஈவுகளை இறைவன் நிறைவாய் வழங்கி என்றும் பலுகி பெருகி வாழ்வாங்கு வாழ்க வாழ்க என மனதார வாழ்த்தி நன்றியை கரவொலிகள் எழுப்பி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.